முன்னோர்களுடைய தீன் சுப்ஹானல்லாஹ், அதை நம்மால் வர்ணிக்கவே முடியாது. அபு ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வளவு பெரிய இமாம், இமாமுல் அஅலம் என்று உலகமே போற்றக்கூடிய இமாம். நபிகள் நாயகமே தன்னுடைய ஹதீஸில் அபு ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சந்தோஷ வார்த்தை சொன்ன ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே வருகிறது. அப்படிப்பட்ட இமாமுல் அஅலம் அபு ஹனீஃபத்துல் கூஃபி ரலியல்லாஹு அன்ஹுட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி? அஸ்வது அல்கமா ஐயுஹுமா அஃதல். அஸ்வது அல்கமா என்ற மிகப்பெரிய தாபிஈன்கள் அபு ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திற்கு முன்னால் அபு ஹனீஃபா இமாம் தாபிஈ தான், ஆனால் தாபிஈன்களுடைய பிந்திய பகுதி, அவங்க முந்திய பகுதி அஸ்வதும் அல்கமாவும். இந்த அஸ்வதிலையும் அல்கமாலையும் யார் சிறந்தவர்? கேள்வி புரியுது இல்லையா? அஸ்வது சிறந்தவரா அல்கமா சிறந்தவர்? இந்த ரெண்டு தாபிஈன்கள்ல யார் சிறந்தவர் என்பதாக சையதுனா அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹு கேள்வி கேட்கப்படுது. இப்ப நம்மகிட்ட கேட்டா ஷாஃபி இமாம் சிறந்த ஆளா மாலிக் இமாம் சிறந்த ஆளான்னு கேட்டா நம்ம ஏதாவது ஒரு நியாயத்தை சொல்லிட்டு அபூ ஹனீஃபா இமாம் என்ன சொன்னாங்க தெரியுமா? ஃபவல்லாஹி மா நஹ்னு பி அஹ்லி அன் நத்குரஹும் ஃபகைஃப நுஃபல்லிலு பைனஹும். சுப்ஹானல்லாஹ், அந்த அஸ்வது அல்கமா ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பற்றி பேசுவதற்கே எனக்கு தகுதி இல்லை. ஃபகைஃப நுஃபல்லிலு பைனஹும், பின்பு எப்படி அவர்களில் யார் சிறந்தவர் என்பது எனக்கு சொல்ல முடியும்? ஆணையிட்டு சொல்கிறார்கள். ஃபவல்லாஹி, அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்கிறேன், மா நஹ்னு பி அஹ்லி, நான் எனக்கு தகுதியே இல்லை, அன்னது குரகும், அந்த முன்னோர்களை பற்றி பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. ஃபகைஃப நுஃபல்லிலு பைனஹும், நான் எப்படி அவர்களை சிறப்பித்து கூற முடியும்? அவர் சிறந்தவரா இவர் சிறந்தவரா என்னால் முடியவே முடியாது என்பதாக இமாமுனா அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள். சொன்னா இந்த விஷயம் இமாம் இப்னு நஜ்ஜார் என்று சொல்லக்கூடிய இமாம் தன்னுடைய ஃபضலு இல்மி ஸலஃப் அலா இல்மில் ஹலஃப், பிற்காலத்தவர்களுடைய இல்மை விட முந்தியவர்களுடைய இல்முதான் சிறந்தது என்ற ஒரு கிதாபில் எழுதுகிறாங்க. அந்த கிதாபில் சொல்றாங்க. இன்னும் ஒரு உதாரணம், அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க சொல்றாங்க, சலஃபு சாலிஹீன்களை பற்றி பேசும்போது எல்லாம் சொல்லுவாங்க, லா தஅரிதன்ன லிதிக்ரினா மஅ திக்ரிஹிம் லைஸ ஸஹீஹு இதா மஷாக்கல் முக்அதி.
ஓ என்னுடைய மாணவர்களே, முன்னோர்களை பற்றி பேசும்போது அவங்க கூட என்ன சேர்த்து பேசாதீங்க, என்ன சேர்த்து பேசாதீங்க. லைஸ ஸஹீஹு இதா மஷா கல் முக்அதி, நடக்க தெரிந்தவனும் நொண்டியானவனும் சமமல்ல என்பதாக சொன்னார்கள். யாரு சொன்னது? யாரு? அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு. இனி அவங்க யாருன்னு படிக்கணுமா இல்லையா? அவங்க யாரு தெரியுமா? சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அவங்க பெரிய ஆள், அது வேற விஷயம். அவங்க சொல்றாங்க, நான் அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்வதை போன்று, அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போன்று மூன்றே மூன்று நாள் வாழ வேண்டும், அவங்கள மாதிரி பேணுதலாக வாழ வேண்டும் என்று என்னுடைய முழு முயற்சியையும் எடுத்து பார்த்தேன். 3 நாள் கூட அப்துல்லாஹ் பின் முபாரக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று என்னால் வாழ முடியவில்லை என்று சொன்னார்கள் சுஃபியானு சௌரி ரலியல்லாஹு அவர்கள். அந்த அப்துல்லாஹ் சொல்கிறார்கள், முன்னோர்களை பற்றி பேசும்போது என்ன பேசாதீங்க. லைஸ ஸஹீஹு இதா மஷா கல் முக்அதி, நடக்க தெரிந்தவனும் நொண்டியும் சமமல்ல. சுப்ஹானல்லாஹ். இது அன்னைக்கு இன்னைக்கு நம்ம இருந்து சொல்றோம், அந்த முன்னோர்களை பின்பற்றாதீங்க, அவுலியாக்களும் நம்மளும் எல்லாம் ஒண்ணுதான்.